செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் மார்னிங்ப்பா, ஹாப்பி மார்னிங். நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப பிக் டேப்பா இன்றைக்கி. என்ன ப்ரோ தமிழ்ல வர ரிசல்ட் வெளியாச்சுன்னு சொல்லியிருக்கீங்களே, அதுக்குள்ளே ரிலீஸ் ஆயிடுச்சா ப்ரோ, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் சொல்லி நிறைய பேர் யாரும் ஓடிடாதீங்கப்பா. ரிசல்ட் இது வரைக்கும் இன்னும் வெளியே இல்லைப்பா. ரிசல்ட் டைமிங் பண்ணால் நைன் தேர்ட்டின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒன் ஹவர்லேருந்து அரை மணி நேரம் டிலே ஆகலாம்ப்பா. உங்களுக்கு ten thirty and ten o'clock அந்த மாதிரி டைம் கூட ரிசல்ட் வெளியே ஆகலாம். கண்டிப்பாக நைன் தேர்ட்டிக்கு வர சான்சஸ் கம்மி தான். ஏன்னா கண்டிப்பாக ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் உங்களுக்கு டிலே ஆகும்ப்பா. ஓகேவா? ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிக் டே. இப்பயே சொல்லிடுறேன்ப்பா, யாரும் பேனிக் ஆகாதீங்க, பாசிட்டிவாக இருங்க. யாரும் கவலைப்பட்டுட்டு தவறான முடிவு எடுக்கிறதோ, மார்க் ரொம்ப கம்மியாக வந்துச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறதோ அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்கப்பா. பார்த்துக்கலாம், முடிஞ்சு போனதை வச்சு நினச்சி யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோ எக்ஸாம் எழுதிட்டீங்க, நல்ல மாதிரியாக மார்க் வரும்பா. Wish you the very very all the best. Okay, நம்முடைய சேனல்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்க டைம் கூட நம்முடைய சேனலை போய் செக் பண்ணி பாருங்க. Gowtham Media click பண்ணி பாருங்க, லைவ்ல போய் பாருங்க. லைவ் ஓடிட்டு தான் ஓடிட்டு இருக்கும்பா. ஸோ மறக்காம லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிங்க. லைவ்ல பண்ணால் ஏகப்பட்ட விஷயங்கள். ஸோ ரீவேல்யூஷன் எப்படி அப்ளை பண்ணுறது, ரீடோட்டலிங் எப்படி அப்ளை பண்ணுறது, ரிசல்ட்டை பார்த்ததுக்கப்புறம் எல்லா அப்டேட்ஸும் பார்க்க போகிறோம். அந்த ரிசல்ட்டே லைவ்லேயே உங்களுக்கு ரிசல்ட்டையும் செக் பண்ண போகிறோம்ப்பா. ஸோ லைவ்ல வந்து இப்போயே அட்டன் பண்ணிக்கோங்கப்பா. அது இல்லாமல் லைவ்ல நான் லைவ்ல ரிசல்ட் செக் பண்ணிட்டு நானும் ரிசல்ட் எடுக்கணும் ப்ரோ, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் பாக்ஸில் அந்த ஆப் லிங்க் கொடுத்துருக்கேன்ப்பா. ரிசல்ட் செக்கிங் ஆப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஆப் லிங்க்கில் பாருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன்ப்பா. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிடும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம்ப்பா. அதில் உங்களுக்கு உங்களால் ஈஸியாக ரிசல்ட்டை செக் பண்ண முடியும். எந்த ஒரு எப்படி சொல்கிறது டிராஃபிக் எதுவும் இருக்காது. ஓகேவா? ஸோ லேட்டாக வரது அந்த மாதிரி எதுவும் இருக்காது. டக்கு டக்குன்னு அந்த ரிசல்ட் வந்துருப்பா. ஸோ அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகேப்பா. ஸோ உங்களுக்கு மார்க் எப்படியும் வரப்போகுது. Wish you the very very all the பெஸ்ட்ப்பா. So B கான்ஃபிடண்ட்டாக இருங்க. அம்மா திட்டுறாங்க, அப்பா திட்டுறாங்க, கண்டிப்பாக இந்த சொந்தக்காரங்க ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யார் யார் வீட்டில் அப்படிலாம் இருக்கீங்க, யார் யார் யாரெல்லாம் கண்டிப்பாக சொந்தக்காரங்க நினச்சி நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. ஸோ யாரெல்லாம் இருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அது இல்லாமல் அண்டு அடுத்தபடியாக என்ன காலேஜ் சேர்றது, என்ன கோர்ஸ் படிக்கிறது, எனக்கு குழப்பமாக இருக்குது ப்ரோ, நீங்கள் ஒரு ஐடியா கொடுங்க ப்ரோ, என்ன கோர்ஸ் படிக்கலாம், எந்த காலேஜில் படிக்கலாம், எப்படி படித்தா வேலை கிடைக்கும்னு சொல்லி ஏகப்பட்ட டவுட்ஸ்லாம் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த அதில் எல்லாமே உங்களுக்கு லைவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகேவா? லைவ் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸ்லேருந்து ஃபோர் ஹவர்ஸ் லைவ் போடுவோம்ப்பா. ஸோ லைவ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க மறக்காமல். ஷார்ப்பாக எயிட் ஓ கிளாக்லேருந்து ஒரு nine ten eleven twelve o'clock வரைக்கும் லைவ் இருக்கும்ப்பா. Full and full update A to Z full updates பார்த்தாலும் ரீவல்யூஷன் எப்படி பண்ணுறது, ரீடோட்டல் எப்படி பண்ணுறது, மார்க் குறை குறைஞ்சி குறைச்சி போட்டிருக்காங்க ப்ரோ, ரீவல்யூஷன் பண்ணி மார்க் எச்சா ஆகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வாங்கலாம்ப்பா. அதை பற்றின அப்டேட்ஸ் அடுத்து எல்லா அப்டேட்ஸும் நான் சொல்கிறேன், லைவ்லேயே சொல்கிறேன். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இந்த எல்லா அப்டேட்ஸும் நம்மளோட வீடியோ வீடியோக்குள்ளே போட்டு சொல்ல முடியாதுப்பா. ஸோ அதனால தான் சொல்கிறேன், லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிங்க. லைவ்ல நீங்கள் அப்படியே கமெண்ட் பண்ணி கேட்கலாம். நீங்கள் கேட்குற எல்லா கொஸ்டினுக்கும் நான் ஆன்சர் பண்ணுவேன். உங்களுக்கும் தெரிஞ்ச மாதிரி இருக்கும் அண்ட் மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்பா. ஸோ அதுக்கோசரம் சொல்கிறேன், லைவ்ல வந்து உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் கேட்கணுமோ எல்லாத்தையும் வந்து கேளுங்க, எல்லாத்துக்கும் நான் ஆன்சர் பண்ணுறேன். So A to Z first of all result வந்ததுக்கப்புறம் ரிசல்ட் மார்க்கை செக் பண்ணிட்டு அடுத்து உங்களுக்கு மார்க் கம்மியாக இருக்கிற இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு கான்ஃபிடண்டாக தெரியும், எனக்கு மார்க் நல்லா எழுதியிருக்கேன் ப்ரோ, பட் எனக்கு மார்க் ரொம்ப கம்மியாக வந்திருக்கு, அவங்க ஏதோ தப்பாக கரெக்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரீவால்யூஷன் பண்ணலாம். ரீவால்யூஷனா திரும்பி ஃபர்ஸ்ட்லேருந்து பேப்பர் திருத்துவாங்க. அதை நீங்கள் பண்ணால் மார்க் கொஞ்சம் எச்சா ஆகலாம், கம்மியாகலாம். ரீ டோட்டலாக என்னென்னு பார்த்தா டோட்டல் மட்டும் செக் பண்ணுவாங்க. அது ரீ டோட்டல் மொத்தம் ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது ரெண்டுமே நீங்கள் பார்த்துக்கலாம். காசு கட்டி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் இப்போதைக்கு அது விட மாட்டாங்க. ஓகேவா? I think one week one week ஆகும்னு நினைக்கிறேன். ஒன் வீக் அப்புறம் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கூலில் போய் அப்ளை பண்ணலாம், ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ அதை பற்றின அப்டேட்ஸை ஃபுல்லாக நான் லைவ்ல சொல்கிறேன்ப்பா. ஓகேவா? ஸோ ஓகே, ரிசல்ட் வெளியாக என்ன கொஞ்சம் சில மணி நேரம் தான் இருக்குது. So wish you the very all the பெஸ்ட்பா. நல்லபடியாக உங்களுக்கு நல்ல மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக நல்லா மார்க்ஸ் வரும். நம்முடைய Gowtham Media subscribers so ரிசல்ட் செக் பண்ணிட்டீங்கன்னா, அந்த வீடியோ பார்த்துருக்க டைமில் ரிசல்ட் நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்கள் மார்க்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ கீழே உங்கள் டேட் ஆஃப் பர்த் அண்ட் உங்கள் ஸ்டா உங்கள் டேட் ஆஃப் பர்த்தும் உங்கள் எக்ஸாம் நம்பரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க, ஓகேவா? ஓகே செல்லக்குட்டி, ஸோ that's it நினைக்கிறேன். Wish you the very all the பெஸ்ட்பா. லைவ்ல சந்திக்கலாம். Bye students, bye bye. And போகிறது முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிளாஸ் மட்டும் ஷேர் பண்ணி விட்ருங்க, ஓகேவா? ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். வீடியோ ரன் பண்ணிக்கலாம். Bye students, bye bye.